ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வீட்டுக்கு வந்துட்டு அப்பாடான்னு சொல்லி தூங்கலான்னு நினைக்கும் போது தான் நம்ம வீட்டில் ஒரே ஹீட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் ஏசியோ ஏர் கூலரோ எதுவுமே வந்து இருக்காது. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃப்ரீசரில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் இல்லை ஏதாவது ஒரு கிண்ணத்தில் தண்ணி நிரப்பிட்டு நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறமா இந்த ஃபேனுக்கு முன்னாடி வச்சிட்டிங்க அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. நம்ம ரூம் ஃபுல்லாக வந்துட்டு கூலிங்காக ஆயிரும். நெக்ஸ்ட்டு ஒரு பெட்ஷீட் வந்துட்டு நான் தண்ணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. அது வந்து விண்டோ மேலே இந்த மாதிரி வந்து போட்டுக்கணும். அந்த பெட்ஷீட்லேருந்து தண்ணி வடியும். அதுக்காக நான் கீழே வந்து டவல் போட்டிருக்கேன். அந்த டவல் வந்து தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். விண்டோ வந்து ஓப்பனில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வெளியில் இருக்கிற காற்று அந்த பெட்ஷீட்டில் பட்டுட்டு நம்ம ரூம் வந்து கூலிங்காக மாற்றும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் ஒரு இன்டோர் பிளான்ட் வந்து ஏதாவது இந்த மாதிரி மணி பிளான்ட் ஏதாவது வந்து வளர்த்திக்கோங்க. அதில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிருங்க. அப்போ தான் ஃபேன் காற்று அதில் பட்டு அது ஆவியாகும் போது நம்ம ரூம் வந்து கூலிங்காக மாறும். அடுத்ததாக நம்ம ஃப்ரிட்ஜில் அடிக்கடி தண்ணி வச்சு குடிக்காமல் இந்த மாதிரி ஒரு ஜக்கில் தண்ணி நிரப்பிட்டு ஈர துணியை சுற்றி அதுக்கப்புறமா குடிச்சு பாருங்கள், நல்லா ஜில்லுன்னு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.